அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய தலைப்பு, விமர்சனம் செய்வது முட்டாள்களின் வேலை. Criticising is the job of fools. நாம் எல்லோருமே நமக்குள்ளே இருக்கின்ற தாழ்வு மனப்பான்மையை மறைப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். எங்கு சென்றாலும் நம்முடைய அடையாளத்தை நிரூபிக்க முயற்சி செய்கின்றோம். ஒரு மனிதர் வந்து என்னை இந்த கிராமமே முட்டாள் முட்டாள் என்று சொல்கின்றது, நீங்கள் எப்படியாவது இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார். ஞானி கேட்டார், கிராமம் முட்டாள் என்று சொன்னால் அதற்கென்னப்பா, அதை பற்றி கவலைப்படாதே. இவர் சொன்னார், இல்லை இல்லை சாமி, எல்லோருமே சொல்லி சொல்லி இப்போது நானுமே அதை நம்ப ஆரம்பித்து விட்டேன், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள். அவர் மிகவும் அழகாக சொன்னார், ஒரே வாரத்தில் இந்த கிராமமே உன்னை புத்திசாலி என்று சொல்ல ஆரம்பித்துவிடும், நான் சொல்வது ஒன்றை மட்டும் செய் என்றார். அந்த மனிதருக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே வாரத்தில் மாற்றி விடுவீர்களா? அப்படி என்றால் என்ன சொன்னாலும் செய்கின்றேன், தயவு செய்து சொல்லுங்கள். அதற்கு அவர் சொன்னார், எதை பார்த்தாலும் விமர்சனம் செய், எதையுமே ஏற்றுக்கொள்ளாதே. யாராவது ஒருவர் உட்கார்ந்து என்ன அழகான ரோஜா என்று சொன்னால், ஹா, இதில் என்ன இருக்கிறது, இது என்ன பெரிய அழகு, இதில் எத்தனை முள் இருக்கிறது பார்த்தாயா என்று சொல். இல்லை, யாராவது ஒருவர் என்னப்பா ரோஜா இது இவ்வளவு முள்ளாய் இருக்கே என்று சொன்னால், முல்லை ஏன் பார்க்கிறாய், இவ்வளவு பெரிய பூ இருக்கே அதை பார் என்று சொல். யாராவது ஒருவர் என்ன அழகான நிலா என்று சொன்னால், ச்ச என்ன பெரிய நிலா, நடுவில் பார் கருப்பு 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 கருப்பாக இருக்கிறது, களங்கமெல்லாம் இருக்கிறது, ஒளி மாதிரி சூரியன் மாதிரியாகவா இருக்கிறது, நடுவில் ஏகப்பட்ட களங்கம் இருக்கிறது என்று சொல். யாராவது ஒருவர் அழகான வெள்ளை வேட்டி என்று சொன்னால், வெள்ளை பெரிய நிறமா, சிகப்பு எவ்வளவு அழகாய் இருக்கும், இதென்ன பெரிய வெள்ளை, வேலையில்லாதவன் கட்டுகின்ற துணி என்று எதையாவது ஒன்றை பிடித்து தொடர்ந்து விமர்சனம் செய்ய துவங்கு. எதையாவது ஒன்றை பற்றி குற்றம் கண்டுபிடிக்க துவங்கு. யார் என்ன சொன்னாலும் ஒரு வாரத்திற்கு விமர்சனம் செய் என்று சொல்லிவிட்டு அந்த ஞானி அவருடைய யாத்திரையை தொடர்ந்தார். யாத்திரையை முடித்து திரும்பி வரும் ஒரு வாரம் கழித்து அந்த ஞானி வந்தார். தூரத்தில் இருந்து பார்க்கும்போதே ஒரு பெரிய வேப்ப மரம் தெரிந்தது. அந்த மரத்திற்கு கீழே ஊர் பஞ்சாயத்து கூடுகின்ற இடத்தில் இந்த முட்டாளாக கருதப்பட்ட அந்த மனிதர் ஊர் சபையில் ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தார். சுற்றிலும் அந்த ஊர் பெரியவர்கள் அமைதியாக நின்று கொண்டிருந்தார்கள். அதுவரை அவரை முட்டாள் முட்டாள் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஊர் பெரியவர்கள் எல்லாம் இவர் சொல்வதை மிகவும் பவ்யமாக மரியாதையோடு அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த ஞானி வேக வேகமாக அந்த கூட்டத்திற்குள் வந்தார். வந்தவுடனே அந்த பழைய முன்னாள் முட்டாளை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். நான் உங்களோடு பேசலாமா என்று ஊர் பெரியவர்களின் நடுவே இருந்த முன்னாள் முட்டாளை கேட்கின்றார். உடனே அவர், கொஞ்ச நேரம் காத்திருங்கள், பிறகு வேண்டுமானால் பார்க்கலாம், நான் முதலில் இவர்களெல்லாம் பார்த்துவிட்டு கடைசியாக உங்களை பார்க்கிறேன் என்று சொன்னார். பார்க்க வேண்டியவர்களை எல்லாம் பார்த்து முடித்தார். ஊரி பெரியவர்களும் போய்விட்டார்கள். போன உடனே இந்த முன்னாள் முட்டாள் நேராய் வந்து இந்த ஞானியினுடைய காலில் விழுந்தான்.
ஞானி கேட்டார், என்னப்பா நடந்தது? எனக்கே ஒன்றும் புரியவில்லை. எப்படி இப்படியெல்லாம் தலைகீழானது என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், நீங்கள் சொன்னது அவ்வளவு துல்லியமாக இருந்தது. நான் ஒன்றுமே செய்யவில்லை. எதை பார்த்தாலும் விமர்சனம் செய்து கொண்டிருந்தேன். அவ்வளவுதான். மக்கள் தானாகவே என்னை புத்திசாலி என்று ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதுதான் அந்தஸ்தால் வருவது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டே இரண்டு மனநிலைதான் உலகத்திலே உண்டு. உலகத்தில் இரண்டே இரண்டு விதமான தலைமை பண்புடைய மனிதர்கள்தான் இருக்கிறார்கள். நடக்கின்ற அனைத்தையும் விமர்சித்து கொண்டே இருப்பவர்கள், வெளி உலகமாகட்டும் அல்லது உள் உலகமாகட்டும், தனக்கு என்ன நடந்தாலும் விமர்சிப்பது, என்ன நடந்தாலும் குறைபட்டுக் கொள்வது, இது ஒரு வகை. மற்றொன்று, என்ன நடந்தாலும் ஆனந்தப்படுவது, என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்வது. இந்த இரண்டே வகைதான் உலகத்தில் இருக்கிறார்கள்.
You're on the river, every 5 yards, stop and grab a tree at the edge of the river and say, wait, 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 I'm not sure what's going to come in the next 5 yards.
ஒன்று, என்ன நடந்தாலும் விமர்சிப்பது. மற்றொன்று, என்ன நடந்தாலும் வரவேற்பது. என்ன நடந்தாலும் விமர்சிப்பது என்ற மனம் உடையவர்களைத்தான் அந்தஸ்தால் தலைவனாக மாறினாலும் உணர்வாலே அடிமைகளாக வாழ்பவர்கள் என்று குறிப்பிடுகின்றோம்.
I should wait until I understand what's coming. Sit it out, see if there's anything in the way. Okay, now I'm going to let go.
அவர்கள் நரகத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
The same way,
அவர்கள் நரகத்திற்கு தனியாக போக வேண்டியதில்லை.
our mind conscious logic that's formed the way we've been brought up in life.
அவர்கள் இருக்கின்ற இடமே நரகமாகத்தான் இருக்கும். என்ன நடந்தாலும் ஆனந்தப்படுபவர்கள், என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்பவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் சொர்க்கத்திற்கு தனியாக போக வேண்டியதில்லை.
And because of that, we stop the flow of consciousness, the flow with which life is taking us. The speed at which it is growing and expanding is so much faster than we allow it to be because of this idea of logic taken over.
காரணம், அவர்கள் இருக்கின்ற இடமே சொர்க்கமாக ஆனந்தபுரியாக இருக்கும். என்ன நடந்தாலும் விமர்சித்துக் கொண்டிருப்பது என்பது இதுதான்.
So, trying to be conscious, going beyond your logic and just deciding for everything which is going to happen force it or
எந்த வாழ்க்கையானாலும் சரி, அது வெளி உலகமாகட்டும் உள் உலகமாகட்டும், அதில் என்ன நடந்தாலும் ச்சே இப்படி நடந்திருக்கலாமே, இப்படி நடந்திருக்கலாம், இல்லை இந்த ஒரு விஷயம் மட்டுமே சரியாக இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று சொல்வது.
and just flowing with that speed that the river is.
அப்படி விமர்சிப்பதனால் வெளி உலகத்தில் வேண்டுமானால் ஒரு சில விஷயங்கள் சாதித்து விட்ட மாதிரி இருக்கலாம்.
And that can basically everything around you.
ஆனால் உங்கள் வாழ்க்கை நரகமாகவும் துக்கமயமாகவும் இருந்து கொண்டே இருக்கும். சில நேரத்தில் நாம் துக்கத்தில் இருக்கிறோம் என்பதையே நாம் மறந்து விடுவோம். அந்தஸ்து எனும் தினவெடுத்து தினவெடுத்து நாம் துக்கத்தில் தான் இருக்கின்றோம் என்று உணர முடியாத அளவிற்கு அவர்களின் உணர்வு அலுத்து போய்விடுகின்றது. இவர்களை இவர்களே காப்பாற்ற முடியுமா என்பதே பெரிய கேள்விக்குறிதான். இப்படிப்பட்ட தலைவர்கள் மட்டுமல்ல, மனிதர்களும் கூட இந்த மாதிரி துக்கத்தில் தான் இருக்கிறோம் என்பதையே மறந்து போய்விட்டார்கள். இவர்களின் மனமே உணர்வற்றதாகிவிட்டது. இதுதான் ஒருவருக்கு நடக்கக்கூடாத கொடுமை. மனித குலத்திற்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமைகளில் ஒன்று இந்த உணர்வற்ற மனத்தை உருவாக்கியது. ஒன்று இந்த உணர்வற்ற மனத்தை உருவாக்கியது. என்ன நடந்தாலும் விமர்சிக்கின்ற மன அமைப்பு உடையவர்கள் எங்குமே உலகத்தில் நிம்மதியாய் வாழ முடியாது. விமர்சனம் செய்கின்ற மன அமைப்பு தான் முட்டாள்தனம். அவர்கள் இருக்கின்ற இடமே நரகம். அது அவர்களுக்கும் அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் என இரண்டு பேருக்குமே நரகமே. விமர்சிக்கும் ஒருவர் போதும் ஒரு நகரத்தை விட நரகமாக்கிவிட முடியும். இப்படிப்பட்ட நபர்களை கண்டால்
A lot of cross currents and new age philosophy
எட்டுக்காத தூரத்திற்கு ஓடிவிட வேண்டும். அவர்களே அவர்களுக்கு போதுமானவர்கள்.
generate everything.
உங்களிடம் இந்த குணம் துளி கூட இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள், அது போதும்.
And because of that, we spend all
நன்றி, வணக்கம்.